அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அந்த லெக்சரில் சொன்ன மாதிரி புத்தாண்டு, the day is not different from any other day. என்றைக்கும் போல தான் சூரியன் வர்றாரு, சூரியன் மறைகிறாரு. நம்ம அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டோம், புதன்கிழமை வியாழக்கிழமைன்னு வச்சோம். அப்புறம் அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்தோம், மாதத்துக்கு ஒரு பேர் கொடுத்தோம், ஜனவரின்னு இல்லை மார்கழின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணினோம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒரு நம்பரை கொடுத்தோம். ஏன்னா நம்ம கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்கான வருடங்கள், இந்த பிரம்மாவின் ஆரம்ப காலத்திலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம. மத்திய பிரம்மனக துத்திய பரார்த்தே பிரண்டா பிரம்மாவின் இரண்டாவது பாகமாகிய பிரம்மாவின் இரவின் காலத்தில் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம கேலண்டர். அதனால நம்ம கேலண்டர்லாம் வந்து ரெண்டாயிரம் வருஷமெல்லாம் அதில் ஒரு தூசி மாதிரி. ஸோ ஏதோ நம்ம ஒரு பேர் கொடுத்துக்கிட்டோம், வருஷத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துக்கிட்டு இது புது வருடம், அது பழைய வருடம் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகலா ஒட்டு ஒழுகலா, ஒட்ட ஒழுகல் இல்லையா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் தானே. மாணிக்க வாசகர் தலையில் அடித்த மாதிரி சொன்னார். தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தா அப்படி இருக்குமா அப்படி சொன்னார். என்ன சொன்னார்னா, பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையன் அப்படின்னார். பொழுது வந்து எல்லாருக்கும் சுருங்கத்தான் போகுது. எந்த செகண்டு நீங்கள் பிறந்தீங்களோ அந்த செகண்ட்ல இருந்து நம்ம உடம்பு தான் வளருதே தவிர நமக்கு கொடுத்த பொழுது என்பது சுருங்கி கொண்டே தான் போகும். இப்போ எழுபது வயசுனாக்கா that become sixty point nine, sixty point eight, அப்புறம் zero point nine, zero point four அப்படின்னு வந்து ஜீரோவில் வந்து ஒரு நாள் நிற்கும். அதே மாதிரி தொண்ணூறு வயசுனாக்கா eighty point nine, eighty point seven. அது பொழுதினை சுருக்க சுருக்குது. அந்த பொழுது சுருங்கத்தான் போகுது, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, எந்த கம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது, நோ எக்ஸப்ஷன். ஆனால் அந்த பொழுது எப்படி சுருங்குகிறது என்பதுதான் முக்கியம். அதுதான் அவர் சொல்கிறார். அப்பா நான் மந்திரியாக இருந்தேன், என்ன இருந்தேன், மந்திரியாக இருந்தேன். அதனால் இது வரைக்கும் என்னுடைய பொழுதை எப்படி சுருக்கினேன்னா, பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கி. பொய்யத்தான் பெருக்கிக்கிட்டு, அதாவது இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷ்னல், ஃபிசிக்ஸில் மேத்தமெட்டிக்ஸில் எல்லாம் சொல்லுவோம். அதாவது ஒன்று இன்க்ரீஸ் ஆகும், இன்னொன்று டிக்ரீஸ் ஆகுது. என்ன டிக்ரீஸ் ஆகுது? பொழுது உங்களுடைய வாழ்க்கை கொடுக்கப்பட்டது டிக்ரீஸ் ஆகுது, பொழுதினை சுருக்கி. எது இன்க்ரீஸ் ஆகுதுன்னாரு? பொய், பொய்யினை பெருக்கி. It is delusional life, whatever I am doing, all these delusional activities அது பெருக்கிக்கிட்டே போகுதுப்பா, பொழுது சுருங்கிக்கிட்டே போகுது அப்படின்னு. அதனால என்னடா ஆச்சுன்னா, அதனால எனக்கு பேர் என்ன வந்துச்சு தெரியுமா? புழுத்தலையேன். புழுத்தலையேங்கிறார். புழுத்தலையன்னா என் தலையில் தலையில் வந்து மூளை கிடையாது. அப்படி மூளை இருந்தாலுமே அதுக்குள்ளே வெறும் புழுவாக தான் இருக்குது. அது எப்படிப்பட்ட புழுன்னார்? அகங்காரம் என்ற புழு, ஆணவம் என்ற புழு, பொறாமை என்ற புழு, பொய் என்ற புழு, பணம் என்ற புழு, வெறி என்ற புழு, இந்த மாதிரி அகந்தை நிறைய ஷட்ரிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா? ஷட்ரிப்பு வசாத்து அப்படின்னு சங்கல்பம் பண்ணும்போது சொல்கிறோம் இல்லையா? காம குரோத லோப மோக மத மாத்சரிய ஷட்ரிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதுதான் புழுக்கள். இந்த புழு என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட டெண்டன்சி இல் ப்ரொலிஃபரேட். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குட்டியெல்லாம் போடாது, இல் ப்ரொலிஃபரேட். அதனால தான் என்ன பாருங்க, அதாவது ரெண்டே வார்த்தை தான் போட்டார். But if you think about it, அதில் எவ்வளவு ஒரு ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குன்னு நமக்கு யோசிச்சா தான் தெரியுது. அது புழுன்னு போட்டார், வேற ஒன்றும் போடல, சிங்கம்னு போடல, புலின்னு போடலை, ஆட்டுக்குட்டின்னு போடல, புழுன்னு போட்டார். ஆட்டுத்தலையன்னு போடலை, புழுத்தலையன்னு போட்டார். அப்போ அந்த பொய்ங்கிறது வந்து அதில் ஈடுபட்டால், மந்திரியாக இருந்தால் எந்த அளவுக்கு அது பெருகுது அப்படின்னு சொல்லி, பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையேன். எனக்கு என்ன போன அந்த மாதிரி கீழ்த்தரமாக இருந்தவங்களுக்கெல்லாம் கூட நீ அருள் புரிந்து செம்மையே ஆகிய சிவபதம் அளித்து, மெய்மையே உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் இருந்த எனக்கு, அதான் இன்னொரு பாட்டில் சொல்லுவார், முக்தி நெறி அறியாத, யாரு? முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு, முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் யார் திருவார் அச்சோவே. அச்சோப்பதிகத்தில் சொல்லுவார். அதாவது முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேன். ஏன்னா பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் என்னோட வினையெல்லாம் போக்கி சித்த மலத்தை அந்த புழுவெல்லாம் அகற்றி தெளிவித்து சிவமாக்கி அணையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் அச்சவன். அதுதான் இதுலையும் சொல்றார். பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையேன் தனக்கு மெய்மையே ஆகிய, அதுக்கு ஆப்போசிட் என்னடான்னா மெய். எது மெய்? சிவனடி ஒன்றே மெய். That's the only reality, that's the only real thing, that's the only thing that does matter. அதனால என்ன சாமி நாங்கள் எல்லாத்தையும் விட்டு விட்டு பேசாமல் சிவ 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 சிவன் உட்காந்துருக்கிறதா? No no no, அது யாரும் சொல்லலை. உங்களோட கடமையை செய்யுங்க. சிவன் சிவன் சிவபதம் அவருக்கு கிடைச்சா கூட என்ன பண்ணார் அவர்? அவருக்கு கொடுத்த சுவாமி கொடுத்தாரு, ஒரு வேலை கொடுத்தாரு. அப்பா என்னுடைய புகழை பாடு அப்படின்னு சொல்லி அவர் சும்மா கையை கட்டிட்டு சிதம்பரத்தில் உட்காந்துக்கிட்டு சிவ சிவா சிவ சிவன் உட்காந்துருக்கல. மாணிக்கவாசகர் ஊர் ஊரா சுற்றி பாட்டு பாடினார். Because that was his command, that was his work given to him, duty given to him. அதனால் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செம்மையே நிறைவேற்றி அந்த சிவபெருமானின் ப திருவடிகளை எப்பொழுதும் நினைத்து கொண்டு அவருக்கு மிகவும் உகந்ததாகிய திரு உருத்திரத்தை எப்பொழுதும் மனதில் ஜபித்து கொண்டு, அல்லது எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது ஜபித்து கொண்டு வாழ்க்கையை கழிப்பதுதான் மெய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்குவதாகும். <laughs>